أكبر الله أكبر لا إله.
அருள் மழை பொழிவாய் ரகுமானே, அருள் மழை பொழிவாய் ரகுமானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள் மழை பொழிவாய் ரகுமானே, அருள் மழை பொழிவாய் ரகுமானே. மகத்துவம் ஓங்கும் அருஷின் தலைவா, மாண்பு மிகுந்தவன் நீயே.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். கொடுக்கிறேன் என்று நினைப்பவனே, கொடுப்பதற்கு நீ யார்? நீ கொடுப்பதாக நினைப்பதெல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்டதல்லவா? உனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் உனக்காக மட்டும் கொடுக்கப்பட்டதல்ல. உண்மையில் நீ கொடுக்கவில்லை, உன் வழியாக கொடுக்கப்படுகிறது. நீ ஒரு கருவியே. இசையை புல்லாங்குழல் கொடுப்பதில்லை, இசை வெளிப்படுவதற்கு அது ஒரு கருவியே. இயற்கையை பார், அது கொடுக்கிறோம் என்று நினைத்து கொடுப்பதில்லை. தேவை உள்ளவன் அதிலிருந்து வேண்டியதை எடுத்துக்கொள்கிறான். நீயும் இயற்கையின் ஓர் அங்கம் என்பதை மறந்து விடாதே. கொடுப்பதற்குரியது பணம் மட்டும் என்று நினைக்காதே. உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். ஒரு பூவை போல் சப்தமில்லாமல் கொடு, ஒரு விளக்கை போல் பேதமில்லாமல் கொடு. உன்னிடம் உள்ளது நதியில் உள்ள நீர் போல் இருக்கட்டும். தாகமுடையவன் குடிக்க தண்ணீரிடம் சம்மதம் கேட்பதில்லை. கொடு, நீ சுத்தமாவாய். கொடு, நீ சுகப்படுவாய். கொடு, அது உன் இருத்தலை நியாயப்படுத்தும். கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் வரிகளை தொட்டு அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையில் மொஹரம் சிறப்பு உரையரங்கம் நிகழ இருக்கிறது. முதற்கண் அனைத்து உலகத்தமிழ் இஸ்லாம் உறவுகளுக்கு மொஹர தினம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு ஒரு அருமையான நிகழ்வு என்பதில் சற்று மையமில்லை. இந்த வகையில் இந்த மொஹரம் நாளில் நம் உலகத் தமிழ் மாணவர்கள் அனைவரும் அனைவரையும் போற்ற வேண்டும், வாழ்த்துகளையும் கருத்துகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இந்த அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய சஹாரா கவிஞர் அபுதாகிர் நூரானி இவர்களுக்கு என் மகிழ்வான வணக்கம். மற்றும் இந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் ஆர்த்தி ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் தொகுப்பாளினி அமிழ்தினி அவர்களுக்கும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். உலகத்தமிழ் மாணவர்களே, வாருங்கள், தமிழால் இணைவோம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர். மீண்டும் ஒரு முறை அனைத்து இஸ்லாமிய தமிழ் உறவுகளுக்கு மொஹர தினம் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய முஹரம் தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு முழுவதும் இனிதாக அமைய அல்லாஹ்வை வேண்டுவோம். இந்த புத்தாண்டில் அல்லாஹ் உங்கள் மீது அளவற்ற அன்பையும் அருளையும் பொழிந்து ஆசீர்வதிப்பார். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களால் அனுசரிக்கப்படுகின்ற புனித ரமலான் பண்டிகைக்கு பின்வருகின்ற இரண்டாவது புனித மாதம் முஹரம் என்று அழைக்கப்படுகிறது. இறை தூதர் முகமது நபிகளால் அல்லாஹ்வின் புனித மாதம் என்று அழைக்கப்பட்ட மாதம் இந்த மாதம். அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பாக அனைவரையும் இந்த உரை அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறேன். வாருங்கள் உறவுகளே, காணொளிக்குள் செல்லலாம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
அனைத்து நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். இது Uyaraivu&Vel அலைவரிசையின் சிறப்பு காணொளி தொகுப்பு. அனைவருக்கும் இனிய மொஹரம் பண்டிகை வாழ்த்துக்கள். சாமானியராய் இருந்து சாதனையாளராய் மாறியவர். பிரபல தொலைக்காட்சிகளான ராஜ், வேந்தர், கலைஞர் என பலவற்றில் பட்டிமன்ற பேச்சாளராக வலம் வருபவர். அடுத்து என்ன செய்வது என குழம்பும் மனங்களுக்கு தனது பேச்சால் தன்னம்பிக்கை தருபவர். இப்படி வியப்பூட்டும் பல்திறன் பேச்சாளர்தான் சஹாரா கவிஞன் அபுதாகிர் நூரானி ஐயா அவர்கள். சிறந்த சமூக சேவகர், சமூக விழிப்புணர்வுக்காக மேடைகள் பல ஏறியவர். இந்தியர்கள் கொண்டாடும் மகிழ்வு நிறைந்த விழாவான மொஹரம்பத்தின் வரலாற்றினை நாம் அறியாத பல செய்திகளை கூறி நம்மை வியப்பில் ஆழ்த்தி நம் உள்ளம் கவர வருகிறார் சஹாரா கவிஞன் ஐயா அபுதாகிர் நூரானி அவர்கள்.
பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த எம்மொழியாம் தமிழ்மொழியை என் நாவில் உலவ விட்டு என்னை தமிழனாக படைத்த என் இறைவனை வணங்கி, எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற புகழ் மாலையும் சூடி, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாவேந்தரின் வரிகளோடும், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற வள்ளுவனின் வாக்கோடும் என்னுடைய வார்த்தையினை ஆரம்பம் செய்கின்றேன்.
இந்த காணொலியை காணக்கூடிய அனைத்து மக்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று கூறி அனைவருக்கும் என்னுடைய முஹரம் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். முஹரம் என்று சொன்னால் இஸ்லாமிய மாதங்களின் முதல் மாதமானது முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதம் வரலாறுகள் நிறைய பொதிந்த மாதம். முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகள் எக்கச்சக்கமானதாக இருக்கிறது. அதிலே குறிப்பாக முஹர்ரம் தினம் என்று சொல்லி முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10, அதாவது குறிப்பாக 10வது நாள், இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளை ஆஷுரா தினம் என்று சொல்லி அதை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் இருக்கிறது. கொண்டாடக்கூடிய நிகழ்வு என்று சொன்னால் எந்த வகையில் கொண்டாடுவார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் எதற்கு இந்த 10வது நாளை மட்டும் இவ்வளவு ஒரு சந்தோஷமானதாக கொண்டாட வேண்டும் என்பதையும் நாம் காண வேண்டும். காரணம், இந்த முஹர்ரத்தினுடைய இந்த 10வது நாள் இருக்கிறது அல்லவா, இந்த நாள் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல யூத மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இது ஒரு புனித நாள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இதற்கு வரலாறு மிக நீண்டதொரு வரலாறு. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று இஸ்லாத்திலே குறிப்பிடுவார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள் மோசஸ் என்று சொல்வார்கள். அந்த மோசஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இறை தூதரனுடைய அந்த விஷயத்தை பற்றி தான் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் குறிக்கிறதாக இருக்கிறது. அதாவது எகிப்து தேசத்திலே இரண்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். எகிப்து தேசத்திலே இரண்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். அதில் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் கிப்திகள் என்று சொல்லப்படுவார்கள். இந்த கிப்திகள் என்று சொல்லக்கூடியவர்கள் மிக உயர்ந்த பணக்காரராக, உயர் சமூகமாக, உயர் ஜாதியாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தாரை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதாவது இந்த பனு இஸ்ரவேலர்களை அடிமைகளாக வைத்திருந்தார்கள். பனு இஸ்ரவேலர்களை நம்மளுடைய காலத்தில், நம்மளுடைய இதிலெல்லாம் இருந்தது அல்லவா, ஒரு காலத்திலே மேல் சட்டை போடக்கூடாது, துண்டை தோளில் போடக்கூடாது என்ற நிலையெல்லாம் இருந்ததல்லவா ஆதிக்க சமூகத்தின் காரணமாக. அதே போல் ஒரு ஆதிக்க சமூகத்தை அந்த கிபுதிகள் பனு இஸ்ரவேல் மேலே தொகுத்திருந்தார்கள்.
அதாவது மிகப்பெரிய அளவிலே ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்கு ஒரு உதாரணமாக அந்த கிபுதிகள் இருந்தார்கள். அந்த கிபுதி வம்சத்தை சார்ந்தவன் தான் அந்த நாட்டினுடைய அரசனாகவும் இருந்தான். அவன் பேர் ஃபிரௌன் என்று சொல்லப்படும். அந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் மிக ஒரு கொடூரமான குணம் கொண்டவன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னை கடவுள் என்று அடையாளப்படுத்திக் கொள்வான் மக்களிடத்திலே. நான் தான் கடவுள், என்னை தவிர வேறு யாரும் கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். அதை யாராவது எதிர்த்தார்கள் என்று சொன்னால் அவங்கள அதே இடத்துல முடிச்சிருவான். அப்போ இந்த ஒரு கொள்கையை கொண்டவனாக இருந்தான் ஃபிரௌன். இதை மட்டும் இல்லாமல் தன்னுடைய சிலையை மிகப்பெரிய அளவில் வடிவமைத்தான். மிகப்பெரிய அளவில் வடிவமைத்து அந்த சிலையை எல்லா மக்களையும் வணங்க சொன்னான். யார் யாரெல்லாம் அந்த சிலையை வணங்க மாட்டேன் என்று சொல்கின்றார்களோ, அதாவது ஃபிரௌனுடைய சிலையை யார் யாரெல்லாம் வணங்க மாட்டேன் என்று சொல்கிறார்களோ அவர்களை கொலை செய்யக்கூடியவனாக, ரொம்ப ஒரு கடுமையான மனம் கொண்டவனாக, ஒரு அரக்கனாக வாழ்ந்தான் அந்த ஃபிரௌன். அவனுடைய வரலாற்றிலே மிக ஒரு முக்கியமான நிகழ்வு எது என்று சொன்னால், அவனுக்கு அடிக்கடி கனவு, கெட்ட கனவுகள் வந்து கொண்டிருந்தது. இந்த கெட்ட கனவுகள் வந்து கொண்டிருந்ததின் காரணமாக அவனுக்கு இந்த ஜோசியத்திலே அதிக ஈடுபாடு கொண்டவன் அவன். அதாவது ஜோசியக்காரர்களை வைத்து, குறி சொல்பவர்களை வைத்து நிறைய விஷயங்களை கேட்பான். அப்போ தொடர்ந்து தினமும் ஏதோ ஒரு கனவுகள் வந்து கொண்டே இருக்கிறதே, கெட்ட கனவாக இருக்கிறதே, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் என்று தெரியவில்லை என்று சொல்லி குறி சொல்பவர்களை கூப்பிட்டு கேட்டான். கிட்டத்தட்ட பல நபர்களை கூப்பிட்டான். பல நபர்களை கூப்பிட்டு கேட்டான், எனக்கு இப்படி தினமும் கெட்ட கனவாகவே வருகிறது, இந்த மாதிரி இதற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வந்திருந்த அத்தனை நபர்களும் சொன்னார்கள், ஒரு குழந்தை பிறக்க இருக்கிறது, அந்த குழந்தை பிறந்து பெரியவனானவுடன் உங்களை அழிக்க காத்திருக்கிறது என்று அந்த குறி சொல்பவர்களாம் சொன்னார்கள். அவனுக்கு ஒரே கோபம் ஆயிடுச்சு. ஒரு குழந்தை பிறந்து என்னை அழிக்கப் போகிறதா அப்படின்னு சொல்லி கடுமையான கோபம் கண்ட அந்த ஃபிரௌன் அந்த இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அப்போ குறி சொல்வோர் சொல்கிறார்கள், இதே மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு அந்த குழந்தை தரிக்க இருக்கிறது, அந்த அதாவது அந்த குழந்தையை நீங்கள் தரிக்க விடாமல் செய்தாலே உங்களை அவன் கொலை செய்யாமல் விட்டு விடுவான் என்றெல்லாம் பல விதமான விஷயங்களை அந்த குறி சொல்பவர்கள், அதாவது ஜோசியக்காரர்கள் சொல்கிறார்கள். இதை நம்பிய அந்த ஃபிரௌன் கிட்டத்தட்ட வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள், கிட்டத்தட்ட 12,000 நிறைமாத கர்ப்பிணிகளை கொலை செய்தானாம். காரணம், அதன் மூலியமாக பிறக்கக்கூடிய குழந்தை நம்மை அழித்து விடுமோ என்று பயந்த அந்த ஃபிரௌன் கிட்டத்தட்ட 12,000 குழந்தைகளை அழித்தான் என்று வரலாறுகள் பதிவு செய்கின்றது. அதை காட்டிலும் ஒரு கொடுமையான விஷயம் என்னவென்றால், அந்த ஃபிரௌன் அந்த குழந்தை எந்த குழந்தை என்று தெரியாததின் காரணமாக நிறைய குழந்தைகளை கொலை செய்து கொண்டே இருந்தான். நிறைய குழந்தைகளை வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். கிட்டத்தட்ட 90,000 குழந்தைகளை கொலை செய்தான் என்ற வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அந்த அளவுக்கு குழந்தைகள், பிறந்த குழந்தைகளை கொலை செய்தான். அப்படி நிறைய அரக்க குணம் கொண்டவனாக குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் அந்த குழந்தைகளை கொலை செய்து கொண்டிருந்தான். இதில் ஒரு நிகழ்வு என்னவென்றால், அந்த ஃபிரௌனுடைய அரசாங்கத்தில் மூத்த நிர்வாகியாக இருந்த இம்ரான் என்று சொல்லக்கூடியவர். இந்த இம்ரான் இருக்கிற அளவா மிக சிறந்த புத்தி கூர்மை உடைய ஒருவர். ஃபிரௌனுக்கு என்ன ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் தேவைப்பட்டாலும் அதை இம்ரானின் மூலியமாகத்தான் அவர் பெற்றுக்கொள்வார். அந்த அளவுக்கு அறிவு சார்ந்த விஷயம். அவருடைய சகோதரருடைய மகளை, இம்ரானுடைய சகோதரனுடைய மகளை தான் ஃபிரௌன் திருமணம் செய்திருந்தான். அவருடைய பெயர் ஆசியா அம்மையார். ஃபிரௌனுடைய மனைவியின் பெயர் ஆசியா அம்மையார். ஃபிரௌன் எந்த அளவுக்கு கொடுங்கோல் ஆட்சியாக இருக்கிறானோ, கொடுங்கோலனாக இருக்கின்றானோ, அதற்கு அப்படியே மாற்றமாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஆசியா அம்மையார். அதற்கு அப்படியே மாற்றமானவர்கள். எந்த அளவுக்கு இவன் கொடுங்கோலனாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு தயால குணம் கொண்டவர்களாக ஆசியா அம்மையார் விளங்கினார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அப்படி அவருடைய மனைவிக்கு அப்படியே மாற்றம், அந்த தன்னுடைய கணவனுக்கு அப்படியே மாற்றமாக அவருடைய மனைவி இருந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அப்படி பல குழந்தைகளை கொலை செய்து கொண்டே இருந்தான். கிட்டத்தட்ட 90,000 குழந்தைகளை கொலை செய்து விட்டான். 90,000 குழந்தைகளை கொலை செய்து விட்டான். இதற்கு பின்னாலும் அவனுக்கு அந்த கனவு வருகிறது. திரும்பியும் கூப்பிடுகின்றான், குறி சொல்பவர்களே, எனக்கு மீண்டும் அந்த கனவு வருகிறது, மீண்டும் எனக்கு அந்த கனவு வருகிறது, நான் என்ன செய்ய என்று சொல்கின்ற பொழுது அப்போது அந்த குறி சொல்பவர் சொல்கிறார்கள், அந்த குழந்தை தரிக்க ஆரம்பித்து விட்டது என்று சொல்கிறார்கள். இந்த வெள்ளிக்கிழமை இரவு தரிக்க ஆரம்பிக்கிறது, அதாவது தரிக்க ஆரம்பிக்க இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுது அந்த வெள்ளிக்கிழமை இரவிலே எந்த ஒரு கணவனும் தன்னுடைய வீடிலே தங்கக்கூடாது, எல்லாம் வெளியேறுங்கள் என்று சொல்கின்றான். ஆனால் எப்படியோ ஒரு மாற்றம், குழந்தை தரிக்கிறது. அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, இம்ரானுடைய குழந்தை தான். இந்த இம்ரான் கிப்தி வம்சத்தை சேர்ந்தவன் என்று, கிப்தி வம்சத்தை சார்ந்தவர் என்றுதான் ஃபிரௌன் நினைத்திருந்தான். ஆனால் அவர்கள் பனு இஸ்ரவேலை குலத்தை சார்ந்தவர்கள், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு குழந்தை தரிக்கிறது. குழந்தை தரித்ததற்கு பின்னால் குழந்தை தரித்து விட்டது என்று குறிகாரர்கள் சொல்கிறார்கள். குழந்தை தரித்து விட்டது, குழந்தை பிறந்து விட்டது என்றெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறார்கள். சொன்ன உடனே குழந்தை பிறந்து விட்டதா என்று ஒவ்வொரு வீடாக சென்று எந்த வீட்டில் குழந்தை பிறந்திருக்கிறது என்று ஒவ்வொரு வீடாக சென்று அந்த இதை பார்க்குகின்றான். அப்பொழுது அவர் அந்த இம்ரானுடைய மனைவி பயந்து அந்த குழந்தையை ஒரு பெட்டியிலே போட்டு ஆற்றிலே அனுப்புகின்றார்கள். இது நீண்டதொரு வரலாறு. அதற்கு பின்னால் அந்த குழந்தை ஃபிரௌனிடத்திலேயே வளர்கிறது. அந்த ஃபிரௌனுடைய மனைவி எடுத்து அவர்களை வளர்த்துகின்றார்கள். அதற்கு பின்னால் வாலிப வயது அடைகிறார்கள். அது நீண்டதொரு வரலாறு. அந்த வரலாறுகளுக்குள்ளால் போனால் நேரம் பற்றாது. அதனால் பின்னும் அதற்குள் வருவோம். பல நாட்கள் அந்த நகரத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். வெளியேறிவிட்டு ஒரு 8-10 ஆண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் அந்த எகிப்துக்குள் நுழைகின்றார்கள். நுழைகின்ற பொழுது அந்த அவனுடைய கொடுமைகள் உக்கிரத்தில் இருக்கிறது, ரொம்ப உக்கிரத்தில் இருக்கிறது. நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் என்று அந்த ஒரு தெனாவெட்டிலே ஃபிரௌன் இருந்து கொண்டிருக்கின்றான். அப்போ இவர் போய் நேராக நீ கடவுள் இல்லை, கடவுள் என்றால் ஒருவன் தான் கடவுள் என்று தன்னுடைய அந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்கின்றார். இதற்கு மறுப்பு தெரிவித்து எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குகிறது. அந்த நிகழ்வுக்கு பின்னால் இவனுடைய கொடுமைகள் அதிகமானதின் காரணமாக இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார் அல்லவா, அவருடைய அந்த கருத்துக்களை கேட்டு மக்கள் எல்லாம் இவர்களுக்கு பின்னால் வந்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பின்னால் வந்து விட்டார்கள். இவர்களுக்கு பின்னால் வந்ததை கேட்ட அந்த ஃபிரௌனால் ரொம்ப கடுமையாக கோபப்படுகின்றான். இவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று எண்ணுகின்றான். நிறைய விஷயங்களை செய்கின்றான். அது ஏகத்துவ கொள்கையினுடைய விஷயங்களை நிறைய செய்கின்றான். அதை பற்றி பேசினால் நீ மிக நீண்டதொரு வரலாறாக ஆகிவிடும். நிறைய விஷயங்களை செய்கின்றான், கொடுமைகளை செய்கின்றான். நிறைய விஷயங்களை செய்ததற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முடித்து கட்டிவிட வேண்டும், அந்த மக்களை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அப்பொழுது இறைவனிடத்திலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது மோசஸ் அவர்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது, ஒரு சத்தம் வருகிறது. நீங்கள் இந்த கடலை தாண்டி நீங்கள் செல்லுங்கள் என்பதாக வருகிறது. அந்த வருகின்ற பொழுது எல்லோரும் எல்லா மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு கடல் மார்க்கமாக தப்பித்து விடலாம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். முயற்சி கடலுக்கு பக்கத்திலே வருகின்ற பொழுது இந்த செய்தியை கேள்விப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை கடலை தாண்டி சென்று விடக்கூடாது, அந்த மக்களை கடலோடு அழித்து விட வேண்டும், கொண்டு விட வேண்டும் என்று பெரும் படையோடு ஃபிரௌன் என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாக்குவதற்காகவும் அந்த மக்களை அழிப்பதற்காக வேண்டியும் ஃபிரௌன் பெரிய கூட்டத்தோடு வருகின்றான். பெரிய கூட்டத்தோடு வந்து அந்த மக்களை எதிர்க்குகின்றான். அப்போ எல்லாம் பயப்படுகின்றார்கள். ஃபிரௌன் வர இருக்கிறான், வந்துட்டு இருக்கிறான், நம்மளை கொலை செய்து விடுவானா, என்ன செய்கிறார் என்று கேட்கின்ற பொழுது மீண்டும் இறைவனிடத்திலிருந்து இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது மோசஸ் அவர்களுக்கு அழைப்பு வருகிறது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த தடியை கடலில் அடியுங்கள் என்று ஒரு சத்தம் வருகிறது. வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அந்த தடியை எடுத்து கடலில் அடித்தவுடன் கடல் கிட்டத்தட்ட 72 பிரிவுகளாக பிரிகிறது. அந்த 72 பிரிவுகளுக்கு வழியாக அந்த நகரை விட்டு வெளியே வருகின்றார்கள். அந்த நகர் அதோடு சேர்ந்து ஃபிரௌனும் இருக்கிறான் அல்லவா, குதிரையில் வருகின்றான். குதிரையில வந்து அந்த மக்களை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி அந்த கடல் மார்க்கமாக செல்லக்கூடிய மக்களை பின்தொடர்ந்தே வருகின்றான். அந்த மக்கள் மேலே ஏறுகின்ற பொழுது இவன் நடு கடலுக்கு வருகின்றான். கடல் அனைத்தும் மூடுகிறது. கடலிலே மூழ்கடிக்கப்பட்டு அவன் சாகடிக்கப்படுகின்றான். அந்த தனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த பெரும் மக்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அந்த கொடுங்கோலு மன்னனை இறைவன் அழித்தான் என்பதற்காக அந்த நாளை விசேஷமான நாளாக இஸ்லாமியர்கள் அந்த நாளிலே நோன்பு வைத்து இறைவனுக்கு விரதம் இருந்து அந்த நாளிலே அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இதை இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, யூதர்களும் அன்றைய நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்ன வரைக்கும் அதற்கு உதாரணமாக அந்த எகிப்து தேசத்திலே ஒரு மியூசியத்திலே அவனுடைய உடல் இன்று வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறது என்ற ஒரு வரலாறும் இருக்கிறது. அந்த கடலிலே அழிந்து போன ஃபிரௌனுடைய உடல் கடைசி காலம் வரைக்கும், இறுதி நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படும் என்று இறைவனுடைய ஆணை இருப்பதின் காரணமாக இன்று வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டு இருக்கிறதாக இன்று வரைக்கும் வரலாறு குறிப்புகள் இருக்கிறது. அதை நீங்கள் ஆய்வு செய்தால் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்த ஒருவனை அடியோடு அழித்த தினமாக அந்த முஹர்ரம் 10 நாள் இருப்பதின் காரணமாக அந்த 10வது நாளை யூதர்கள் அந்த நாளை கொண்டாடுவார்கள். இஸ்லாமியர்கள் அந்த நாளை ஒரு நாளாக இல்லாமல் நமக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவுபடுத்த வேண்டும், அதை பெரிய அளவிலே செயல்படுத்த வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு மிக நெருக்கமானவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பதின் காரணமாக 10வது நாள் மட்டுமல்லாமல் 9வது நாளும் அல்லது 11வது நாள் ஏதோ ஒரு நாள் அதிகபட்சமாக அந்த நாளிலே விரதம் இருந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதின் காரணமாக வருடம் வருடம் முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 அல்லது 10, 11 நாட்களில் இஸ்லாமியர்கள் விரதம் இருந்து அன்றைய நாளிலே இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு உன்னதமான நாளாக அன்றைய நாள் இருக்கிறது. வரலாறு மிக நீண்டதொரு வரலாறு, உங்களுக்காக சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். எனவே வரலாறை தெரிந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய இந்த யூடியூப் சேனலுடைய நிர்வாகி அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை காணிக்கையாக்கி கொண்டு, அதே போல இந்த சேனலை நீங்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும், நீங்கள் அதிகமாக இதற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லி அனைவர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதானே? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.